இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் காது காது எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது. செவிச்செல்வம் வந்து எமது எமக்கு முக்கியமானது. அந்த செவிச்செல்வத்தினுடையதாக இருந்தால் தான் நாங்கள் கேட்கும் திறனை அடைய முடியும். கேட்பதனால், நூல்களை படிப்பதனாலும் நாங்கள் எமது அறிவினை வளர்த்து கொள்ளலாம். காது காது ஊசியின் காதினால் நூலை கோத்து நாங்கள் மாலை கட்டலாம், சட்டைகளை தைத்து கொள்ளலாம். அந்த காது இருக்க வேண்டும். மடக்கு கத்தி, கன்னம் இவற்றையும் காது என்றுதான் சொல்லுகிறார்கள். கேள்வி, தறி, முறி இவற்றையும் காது என்று சொல்வார்கள். காதை நாங்கள் செவி என்று என்னும் ஒரு பதத்தினால் அவ அவைக்க கூற முடியும். அதாவது விலங்குகளுக்கு நீண்ட செவி இருக்கும். யானைக்கு நீண்ட பெரிய செவி இருக்கும், அதாவது காது இருக்கும். முயலுக்கு பெரிய நீண்ட செவி இருக்கும். கன்னம், ஒரு வீட்டிலே கன்னம் வைத்துத்தான் கள்ளர்கள் திருடுவார்கள். கேள்வி அறிவு இல்லாத இடத்தில் படிப்பு, கேள்வி அறிவு இல்லாத இடத்தில் அவர்களுக்கு அறிவு குறைவான காணப்படும். தறி, தறி என்பது தறியினால் நூல்களை வைத்து நாங்கள் ஆடைகளை, அதாவது துணிகளை, ஆடைகளை பொருத்த முடியும். கால் முறிந்து விட்டால் எமது கால், அதாவது கால் அது வந்து உடம்பின் ஒரு முக்கிய பகுதியாக கருதப்படும். கையோ காலோ முறிந்து விட்டால் நீண்ட நாட்களாக நாங்கள் நடக்கவோ கையினால் ஏதாவது செய்யவோ முடியாமல் போய்விடும். நன்றி, வணக்கம்.